இந்த பூனம் சாரீஸ் வந்து பாத்தீங்கன்னா நூத்தி எழுபத்தி அஞ்சு ரூபாயில இருந்தே ஸ்டார்ட் ஆகுது. வித் ஸ்டோன்ல வந்து பாத்தீங்கன்னா சாரீஸ் வந்து சூப்பரா இருக்கும். முந்தியில வந்து பாத்தீங்கன்னா டசல்ஸ்லாம் வச்சு ரொம்ப அருமையான வந்து சாரீஸ்ங்க. இது கட்டுக்கு நாலு பீஸ் இருக்கும், நாலு கலர்ஸ்ல சேம் டிசைன்ல இருக்கும். ஏன்னா கரிஷ்மா காட்டனுங்க நானூத்தி தொண்ணூறுல இருந்தே ஸ்டார்ட் ஆகுது. ஒரு சூப்பரான பிரிண்டட் டிசைன்ல ஒரு காட்டன் சாரி வந்து வந்துருது. சூப்பரான பார்டரும் வந்துருது. இது வந்து பாத்தீங்கன்னா நானூத்தி தொண்ணூறு தான் ரேட்டு. இது வந்து கிட்டத்தட்ட அறுநூத்தி ஐம்பது வரைக்கும் இருக்கு. இதுலயும் நீங்க வந்து சிங்கிள் பீஸ் கூட நீங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். பாத்தீங்கன்னா அருப்புக்கோட்டை காட்டன் வந்து பாத்தீங்க பாத்துட்டு இருக்கிறீங்க. இது வந்து பாத்தீங்கன்னா செம்ம பிரீமியமான ஒரு சேலையா இருக்கு. ஆனா வந்து பாத்தீங்கன்னா ரேட் எல்லாம் வெறும் நானூத்தி முப்பதுல இருந்தே ஸ்டார்ட் ஆகுதுன்னு சொல்றாங்க. கிட்டத்தட்ட எட்நூறு வரைக்கும் இருக்கு. ஆனா நானூத்தி முப்பதுல இருந்தே நீங்க ஸ்டார்ட் ஆகுது. இதெல்லாம் நீங்க வந்து சாரி வேர் பண்ணீங்கன்னா செம்ம பிரீமியமான ஒரு லுக் கொடுக்கும். இப்போ நம்ம பாத்துருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா சாஃப்ட் பூனம் சாரீஸ் வித் ஃபுல் ஸ்டோனுங்க. இது வந்து பாத்தீங்கன்னா பார்டர்லாம் வந்து அருமையா ஸ்டோன் ஒர்க் வந்து பண்ணிருக்காங்க. ஃபுல் ஸ்டோன் ஒர்க் பண்ணிருக்காங்க. இது வந்து த்ரீ ஃபிஃப்டில இருந்தே ஸ்டார்ட் ஆகுது. ஸ்பேஸ் சில்க் சாரி இது வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லா வந்து ஸ்டோன் ஒர்க் வந்து சூப்பர் பண்ணி சூப்பரா இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா செட்டுக்கு ஆறு கலர் இருக்கு. இது நீங்க யூனிஃபார்ம் சாரீஸாவும் எடுத்துக்கலாம். இது வந்து பாத்தீங்கன்னா பர் பீஸ் வந்து முன்னூத்தம்பது ரூபாயில இருந்தே ஸ்டார்ட் ஆகுதுங்க. mg tv நேயர்கள் எல்லாருக்குமே ஒரு அருமையான வணக்கம். இன்னைக்கு நாம எங்க இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா கிருஷ்ணா சாரீஸ்ல தான் இருக்கிறோம். கிருஷ்ணா சாரீஸ் எங்க இருக்குன்னு சொல்லி பாத்தீங்கன்னா திருச்சி சிங்காரத்தோப்புல நேரா கடைவீதியில அப்படியே நேரா வந்தீங்க அப்படின்னா ராம்ஸ் பவன் இருக்கும். அதுக்கு பக்கத்து சந்திலேயே மாடியில இருக்கு. கிருஷ்ணா சாரீஸ் வந்து பாத்தீங்கன்னா கடந்த பத்து வருடங்களா இயங்கிட்டு இருக்கிறாங்க. இவங்க வந்து சாதாரணமான ஆள் இல்லைங்க. கடந்த எண்பது வருடங்களுக்கும் மேலாக நான்கு தலைமுறைகளா இயங்கிட்டு வர்ற ஏபிஎன் சில்க்ஸ் அண்ட் ரெடிமேட்ஸோட மற்றும் ஒரு பிரான்ச் தான் நம்மளோட கிருஷ்ணா சாரீஸ். கிருஷ்ணா சாரீஸ் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட தமிழ்நாடு முழுக்க மட்டும் இல்லாம கேரளாவிலையும் டெலிவரி பண்ணிட்டு இருக்காங்க. அதனால இங்க இருக்கிற கலெக்ஷன்ஸ், ரேட், குவாலிட்டி அப்படின்னு எல்லாத்தையும் ஒன்னொன்னா பார்க்க போறோம். இந்த தீபாவளிக்கு கிருஷ்ணா சாரீஸ்ல தான் நீங்க பர்ச்சேஸ் பண்ண போறீங்க. ஏன்னா இதை பார்த்துட்டு கண்டிப்பா நீங்க பர்ச்சேஸ் பண்ண போக மாட்டீங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வணக்கங்க. இப்போ நம்ம வந்து ஃபர்ஸ்ட் பார்த்துட்டு இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா பூனம் சாரீஸ். இந்த பூனம் சாரீஸ் வந்து பாத்தீங்கன்னா நூத்தி எழுபத்தி அஞ்சு ரூபாயிலிருந்தே ஸ்டார்ட் ஆகுது. இது வந்து பாத்தீங்கன்னா கட்டுக்கு வந்து நாலு பீஸ் வருது. சேம் டிசைன் ஆனா டிஃப்ரெண்ட் கலர்ஸ்ல நீங்க வந்து எடுத்துக்கலாம். நம்ம கிருஷ்ணா சாரீஸ்ல பூனம் சாரீஸ்லாம் நூத்தி எழுபத்தி அஞ்சுல இருந்தே ஸ்டார்ட் ஆகுதுங்க. அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்கிற சாரீஸ் வந்து பெண்கள்லாம் அதிகமாக வந்து வீட்டுக்கு பயன்படுத்துறது இந்த மாதிரி ஆன சாரீஸ் வந்து பார்த்தீங்கன்னா கிரேப் சாரீஸ் வந்து அதிகமாக பயன்படுத்துவாங்க. அந்த கிரேப் சாரீஸ் தான் வந்து நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி நாற்பதுலேருந்தே ஸ்டார்ட் ஆகுது நம்ம கிரேப் சாரீஸ் வந்து பார்த்தீங்கன்னா. இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா கட்டுக்கு நாலு பீஸ் இருக்கும். டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர்ஸில் இருக்கும், சேம் டிசைனில் இருக்கும். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா மெட்டல் ஷிஃபானில் வித் ஸ்டோன்ஸுங்க. ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா சாரீஸ் வந்து ஸ்டோன் ஒர்க் இருக்கும். இந்த சாரீஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி ஐம்பது ரூபாலேருந்தே ஸ்டார்ட் ஆகுது. இது வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் கலர்ஸில் சேம் டிசைனில் இருக்கும். இந்த சாரீஸ் வந்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி ஐம்பதுலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க சாரீ வந்து பார்த்தீங்கன்னா பூனம்லேயே வித் பிரிண்டடுங்க. ஃபுல்லாகவே வந்து பிரிண்டடாக இருக்கும். சூப்பராக இருக்கும். சாரீ வந்து பார்த்தீங்கன்னா பார்டர்லாம் கொடுத்து பிரிண்ட் பண்ணி வந்திருக்கும். பார்க்கவே சூப்பராக இருக்கும். ஒரு கட்டுக்கு சேம் டிசைனில் எட்டு கலர் வருது. செப்பரேட்டா ஒரு பிளவுஸும் வந்து தனியா வந்து கொடுத்துட்றாங்க. முன்னூத்தி இருபது ரூபாயில இருந்தே ஸ்டார்ட் ஆகுதுங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா பூனம்லயே வித் ஸ்டோனுங்க. இந்த வித் ஸ்டோன்ல வந்து பாத்தீங்கன்னா சேரீஸ் வந்து சூப்பரா இருக்கும். முந்தியில வந்து பாத்தீங்கன்னா டசல்ஸ்லாம் வச்சு ரொம்ப அருமையான வந்து சாரீஸ்ங்க. இது கட்டுக்கு நாலு பீஸ் இருக்கும். நாலு கலர்ஸ்ல சேம் டிசைன்ல இருக்கும். ஸ்டார்டிங் பிரைஸ் வந்து நானூறுவாலேருந்தே ஸ்டார்ட் ஆகுதுங்க. கிருஷ்ணா சாரீஸ்ல இப்போ நம்ம வந்திருக்கிற இடம் வந்து பாத்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் காட்டனுக்காகவே ஒரு தனி செக்ஷனே வச்சு மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. இங்க வந்து பாத்தீங்கன்னா காட்டன் சாரீஸ்லாம் வந்து நூத்தி எழுபது ரூபாலேருந்தே ஸ்டார்ட் ஆகுது. காட்டன்லேயே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் காட்டன்ஸ் நிறைய சொல்றாங்க. வாங்க ஒவ்வொன்றா பார்க்கலாம். காட்டன்ல Chettinad cotton, Karishma cotton, Lakhani cotton, Juhi cotton, ஜிம்மர் cotton, Sungudi cotton, linen cotton, mulmul cotton, Milan cotton, Erode வாயில், ஏசி புட்டா, அருப்புக்கோட்டை காட்டன், கேரளா காட்டன் அப்படின்னு சொல்லிட்டு எக்கச்சக்க டிசைன்ஸ், எக்கச்சக்க கலெக்ஷன்ஸ் வந்து வச்சிருக்காங்க. நீங்க வந்து நேர்ல வந்து வந்தீங்கன்னா நேர்ல வந்து ஃபீல் பண்ணி பார்த்து நீங்க வாங்கிட்டு போகலாம். அப்படி இல்லைனாலும் ஆன்லைன்லேயே மூலமாகவும் நீங்க ஆர்டர் பண்ண முடியும். பார்த்துட்டு இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா வந்து செட்டிநாடு காட்டனுங்க. இந்த செட்டிநாடு காட்டன் வந்து பாத்தீங்கன்னா பார்க்கவே சூப்பரா நல்ல குவாலிட்டியில இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இது வந்து பாத்தீங்கன்னா முன்னூத்தி முப்பது ரூபால இருந்தே ஸ்டார்ட் ஆகுது. இது கட்டுக்கு இத்தனை பீஸ் தான் அப்படின்னு இல்லை, நீங்க சிங்கிள் பீஸா கூட நீங்க வாங்கிட்டு போகலாம். முன்னூத்தி முப்பது ரூபால இருந்து ஆயிரம் ரூபா வரைக்குமே வந்து சாரீஸ் வந்து கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க. அதனால நீங்க நேர்ல வந்து பார்த்து டிஃப்ரெண்டான கலெக்ஷன்ஸ்லாம் பார்த்து நீங்க எடுத்துட்டு போகலாம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க சாரீஸ் வந்து பாத்தீங்கன்னா கரிஷ்மா காட்டனுங்க. நானூத்தி தொண்ணூறுல இருந்தே ஸ்டார்ட் ஆகுது. ஒரு சூப்பரான பிரிண்டட் டிசைன்ல ஒரு காட்டன் சாரீ வந்து வந்துருது. சூப்பரான பார்டரும் வந்துருது. இது வந்து பாத்தீங்கன்னா நானூத்தி தொண்ணூறு தான் ரேட்டு. இது வந்து கிட்டத்தட்ட அறுநூத்தம்பது வரைக்கும் இருக்கு. இதுலயும் நீங்க வந்து சிங்கிள் பீஸ் கூட நீங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். அதே நேரத்துல நீங்க வந்து இத்தனை கட்டு வேணும், இவ்வளோ பல்கான பீஸ் வேணும் அப்படின்னு எவ்வளோ சாரீஸ் வேணும்னாலும் நம்மளோட கிருஷ்ணா சாரீஸ் வந்து டெலிவரி பண்ண தயாரா இருக்காங்க, ரெடியா இருக்காங்க. நீங்க வந்தா மட்டும் போதும். நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா லகானி காட்டன். காட்டன் சாரீஸ் அப்படின்னாலே வந்து பாத்தீங்கன்னா டீச்சர்ஸ் வந்து அதிகமாக விரும்புற சாரீஸ் வந்து பாத்தீங்கன்னா காட்டன் சாரீஸ். அதுக்கப்புறம் ஆஃபீஸ் போறவங்க, ஆஃபீஸ் போற லேடிஸ் வந்து அதிகமாக வந்து காட்டன் சாரீஸ் தான் ப்ரிஃபர் பண்ணுவாங்க. இந்த காட்டன் சாரீஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட கிருஷ்ணா சாரீஸ்ல இருக்கு. இதுல மெயினான பாயிண்ட் என்னன்னா நீங்க சிங்கிள் பீஸா கூட நீங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். அது மட்டும் இல்லாம பல்காவும் ஆர்டர் பண்ணிக்கலாம். முன்னூத்தி ரூபாயில இருந்து அறுநூறு அப்படின்னு நிறைய ரேஞ்சில் வந்து கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க. ஜூயி காட்டன், ஜூயி காட்டன் வந்து சாரீஸ் வந்து பாத்துருக்கீங்க. இது வந்து சிங்கிள் பீஸ்ல இருந்தே ஆர்டர் பண்ணலாம். இது வந்து முன்னூத்தி ஐம்பதுல இருந்தே ஸ்டார்ட் ஆகுது. இது வந்து பாத்தீங்கன்னா ஐநூறு வரைக்குமே வந்து நீங்க கலெக்ஷன்ஸ் ரேஞ்ச் வச்சிருக்காங்க. அதனால இந்த சாரீஸ் வந்து நீங்க தாராளமா எடுத்துட்டு போகலாம். ஈரோடு வாயில் வந்து பார்த்துட்டு இருக்கிறோம். வீட்டுல ஏதாவது பெரியவங்க இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து தாராளமா நீங்க வந்து வாங்கி கொடுக்கலாம். நீங்க கடையில வந்து ஒரு கடை வச்சிருக்கீங்க, அதுக்கு வந்து நீங்க கலெக்ஷன்ஸ் வந்து நிறைய சேர்க்குறீங்க அப்படின்னாலும் பெரியவங்க வந்தாலும் அவங்களுக்கும் நம்ம கிட்ட கலெக்ஷன் இருக்கு அப்படிங்கிறதுக்காக நீங்க வந்து அந்த கலெக்ஷன் தாராளமா எடுக்கலாம். இது வந்து இப்போ வந்து நிறைய போயிட்டு இருக்கிற ட்ரெண்டான ஒரு விஷயம் வந்து பாத்தீங்கன்னா இதுன்னு சொல்லலாம். ஏன்னா பெரியவங்களாம் அதிகமா வந்து இந்த வெயில் காலமானாலும் குளிர் காலமானாலும் எந்த மாதிரியான இருந்தாலும் இந்த மாதிரியான சாரீஸ் வந்து அதிகமா விரும்புவாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா இருநூத்தி எழுபத்தி அஞ்சுல இருந்தே ஸ்டார்ட் ஆகுதுங்க. இப்போ நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா மல்மல் காட்டன். இந்த காட்டன் வந்து பாத்தீங்கன்னா தொடுறதுக்கே அவ்வளோ சாஃப்டா இருக்கு. நீங்க வியர் பண்ணீங்கனாலும் வந்து ரொம்ப சாஃப்டான ஃபீல் கொடுக்கும். இது வந்து பாத்தீங்கன்னா முன்னூத்தி தொண்ணூறுல இருந்தே நமக்கு வந்து ஸ்டார்ட் ஆகுது. அதே நேரத்துல வித் பிளவுஸ், வித்தவுட் பிளவுஸ் ரெண்டு வகையான ரேஞ்சும் வச்சிருக்காங்க. அதனால தாராளமா வந்து நீங்க எடுத்துக்கலாம். செம்ம சாஃப்டான சாரீங்க இது. சுங்குடி சாரீஸ்ங்க. இது வந்து நம்ம ரொம்ப காலமா ரொம்ப பாரம்பரியமா நம்ம வந்து பெண்கள் வந்து கட்டிட்டு இருக்கிற சாரீஸ் வந்து பாத்தீங்கன்னா சுங்குடி சாரீஸ் வந்து அதிகமா கட்டியிருப்பாங்க. இது வந்து பெரியவங்க வந்து அதிகமா வந்து வாங்கிட்டு இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட முன்னூத்தி நாற்பத்தஞ்சு ரூபால இருந்தே ஸ்டார்டிங் ஆகுது. அதனால டிஃப்ரெண்ட் கலெக்ஷன் டிஃப்ரெண்ட் ரேஞ்சில் இருக்கு. இப்போ நீங்க பாக்குறது வந்து வெறும் சாம்பிள் தான், நாங்கள் காமிக்க முடியாதனால சும்மா சின்ன சின்ன சாம்பிள்ஸ் கொஞ்சம் கொஞ்சமாக தான் காமிச்சிட்டு இருக்கிறோம். நீங்க நேரில் வந்தீங்கன்னா அவ்வளோ கலெக்ஷன்ஸ் அவ்வளோ ரேஞ்சில் உங்களோட பட்ஜெட்ல பார்த்து நீங்க எடுத்துட்டு போகலாம். இந்த சுங்குடி சாரீஸ் வந்து பாத்தீங்கன்னா நீங்க பார்டர் டைப்லேயே எடுத்துக்கலாம், வித்தவுட் பார்டர் டைப்லேயே எடுத்துக்கலாம். டிசைன்ஸ்க்கு வந்து பஞ்சமே இல்லை.
அவ்வளோ டிசைன்ஸ் இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா அருப்புக்கோட்டை காட்டன் வந்து பார்த்தீங்க பார்த்துட்டு இருக்கிறீங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா செம்ம ப்ரீமியமான ஒரு சேலையாக இருக்குது. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா ரேட்டெல்லாம் வெறும் நானூற்றி முப்பதுலேருந்தே ஸ்டார்ட் ஆகுதுன்னு சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட எட்நூறு வரைக்கும் இருக்குது. ஆனால் நானூற்றி முப்பதுலேருந்தே நீங்கள் ஸ்டார்ட் ஆகுது. இதெல்லாம் நீங்கள் வந்து சாரி வியர் பண்ணீங்கன்னா செம்ம ப்ரீமியமான ஒரு லுக்கு கொடுக்கும். இந்த சாரீஸ் வந்து நிறைய கலெக்ஷன்ஸ், நிறைய டிசைன்ஸ், நிறைய கலரில் இருக்குங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க சாரீஸ் வந்து பார்த்தீங்கன்னா காலேஜ் பொண்ணுங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடித்தமான சாரீஸ். இந்த ஆனுவல் டே, அதுக்கப்புறம் என்ன செலிப்ரேஷன்னாலும் இந்த சாரீஸ் வந்து வியர் பண்ணுறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா கேரளா காட்டன் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து நம்ம கையில் வச்சிருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா வந்து டிஜிட்டல் பிரிண்டிங்கு. இதுலேயே நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா கோல்டு கோல்டு ஜரிகை வச்சது இருக்குது. அதே நேரத்தில் காப்பர் ஜரிகை வச்சது இருக்குது. இப்போ நிறைய ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்கிற டிஷ்யூ ஃபேப்ரிக், அந்த ஃபேப்ரிக்ல வந்து காட்டன் சாரீஸ் வந்து இருக்குது. அதே மாதிரி எம்ப்ராய்டரி ஒர்க் ஃபுல்லாகவே வந்து சாரீஸ் ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா எம்ப்ராய்டரி ஒர்க்கில் வந்து பண்ண சாரீஸும் வந்து இங்கே இருக்குது. பெயிண்டிங் ஒர்க் பெயிண்டிங் ஒர்க் பண்ண சாரீஸும் வந்து நம்மகிட்ட கேரளா காட்டனில் இருக்குது. அதே நேரத்தில் இது வந்து பார்த்தீங்கன்னா சில்வர் சில்வர் ஜரிகை வச்ச இது இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா செம்ம ப்ரீமியமாக ஒர்க்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சாரீ ஃபுல்லாகவே வந்து ஒர்க்லாம் சூப்பராக பண்ணியிருக்காங்க. இது வந்து ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி எழுபதுலேருந்தே ஸ்டார்ட் ஆகுது. இன்னும் நிறைய ரேஞ்சில் கலெக்ஷன்ஸ் நம்மகிட்ட இருக்குது. நீங்கள் நேரில் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக வாங்கிட்டு போகலாம். ஆன்லைனில் இப்போ ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்கிற சாரீஸ் தான் வந்து பார்த்துட்டு இருக்கிறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஆன்லைன்லாம் கிட்டத்தட்ட இந்த சாரீஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்துக்கு மேலே வந்து சேல் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா நானூற்றி அறுபதுலேருந்தே ஸ்டார்ட் ஆகுது. இதில் வந்து டிஃப்ரெண்ட் கலெக்ஷன்ஸ் வந்து வச்சிருக்கிறாங்க. நீங்கள் வந்து பார்த்து பிடித்தமான சாரீஸ் வந்து எடுத்துக்கலாம். ஆன்லைன் சாரீஸ்லாம் இங்கே ரொம்ப கம்மியான ரேட்லேயே சேல் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம பார்த்துருக்க சாரீஸ் வந்து பார்த்தீங்கன்னா லினன். லினன் பற்றி உங்களுக்கு சொல்லவே தேவையில்ல. இதை வேர் பண்ணால் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே தெரியும். அவ்வளோ சாஃப்டான ஒரு ஃபீல் கொடுக்கும். இந்த லினன் வந்து வெறும் இருநூத்தி அறுபது ரூபா இருந்தே நமக்கு வந்து ஸ்டார்டிங் ஆகுது. இங்கே நமக்கு பெரிய ஸ்பெஷாலிட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா சில கடையெல்லாம் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா பல்காக தான் எடுக்கணும், இவ்வளோ ப்ரைஸில் வந்து நீங்கள் எடுக்கணும், அப்படின்னா தான் வந்து இதை நாங்கள் தருவோம், இல்லாட்டி தரமாட்டோம் அப்படிலாம் சொல்லுவாங்க. நீங்கள் சிங்கிள் பீஸாகவே கூட வந்து தாராளமாக வாங்கிட்டு போகலாம். இப்போ நம்ம வந்து பார்த்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஜிம்மர் காட்டன் சொல்லுவாங்க. இந்த ஜிம்மர் காட்டன் கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்துட்டு இருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி எண்பது ரூபாலேருந்தே ஸ்டார்டிங் ஆகுது. இதுல வந்து நிறைய பேர் வந்து இப்போதைக்கு என்ன கேட்குறாங்கன்னா எம்ப்ராய்டரி ஒர்க் வந்து ரொம்ப விரும்புறாங்க. அந்த சாரீஸும் நமக்கு வந்து எம் வித் எம்ப்ராய்டரியும் இருக்கு, வித் வித்தவுட் எம்ப்ராய்டரியும் இருக்கு. இதுல வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கலர்ஸ் வந்து நம்மகிட்ட அவைலபிளா இருக்கு. இங்கே வந்து அதனால தான் சொல்றேன், நீங்க நேரில் வந்தீங்கன்னா நீங்க பார்த்து என்னென்ன கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருக்கோ நீங்க ஒரு செட் ஆஃப் மைண்ட்ல வருவீங்க, இவ்வளோ எடுத்தா போதும் அப்படின்னு வருவீங்க. ஆனால் நம்ம கிட்ட கலெக்ஷன்ஸ் பார்க்க பார்க்க அதுக்கு டபுள் மடங்காவே நீங்க எடுத்து போவீங்க நீங்க கொண்டு வந்த பட்ஜெட்ல. இப்போ நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா மிலன் காட்டனுங்க. மிலன் காட்டன்ல வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஆஃப் சாரீஸ் கலெக்ஷன்ஸும் இருக்கு, அதே நேரத்தில் சாரீ கலெக்ஷன்ஸும் இருக்கு. அதே மாதிரி டிஜிட்டல் பிரிண்டிங்ல வந்து வந்துடும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஐநூத்தி இருபத்தஞ்சுல இருந்தே ஸ்டார்ட் ஆகுதுங்க. அதே நேரத்தில் இப்போ நம்ம பார்த்துருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா மும்பை வாயில் சாரீஸ்ன்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா பட்ஜெட் சாரீஸ்ன்னு கூட சொல்லலாம். கிட்டத்தட்ட இரநூத்தி அறுபதுல இருந்து இரநூத்தி தொண்ணூறு வரைக்கும் இந்த கலெக்ஷன்ஸ்லாம் இருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தனியாக சிங்கிள் பீஸாகவும் வாங்கிக்கலாம், இல்லை அப்படின்னாலும் இந்த மாதிரி கட்டாகவும் வாங்கிக்கலாம். கட்டுக்கு நாலு பீஸ் வந்து இருக்கு, தாராளமாக வந்து வாங்கிக்கோங்க. ஓகே மக்களே, இப்போ வந்து நம்ம வந்து காட்டன் சாரீஸ் எல்லாமே கலெக்ஷன்ஸ் பார்த்துட்டோம். அடுத்து வந்து இப்போதைக்கு ட்ரெண்டிங் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேன்சி சாரீஸ் தான் வந்து ரொம்ப ட்ரெண்டிங்காக இருக்கு. அப்படி ஃபேன்சி சாரீஸ்னே தனி ஒரு ஃப்ளோரே அமைச்சிருக்காங்க.
இங்க வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து எக்கச்சக்கமான செட் வைஸ் கலெக்ஷன்ஸ் வந்து அதிகமா இருக்கு. அதே நேரத்துல வந்து ரேஞ்ச் வந்து த்ரீ ஃபிஃப்டில இருந்தே ஸ்டார்ட் ஆகுதுன்னு சொல்றாங்க. ஃபேன்சி சாரீஸ்லாம் த்ரீ ஃபிஃப்டில இருந்தே ஸ்டார்ட் ஆகுதா அப்படின்னா ஹோல்சேலுக்கு வந்து ரொம்பவே சூப்பரா இருக்கும். இப்போ நீங்க ஒரு கடை வைக்கிறீங்க கடை வைக்கிறீங்க அப்படின்னாலே ஃபேன்சி சாரீஸ் தான் வந்து அதிகமா பெண்கள் வந்து விரும்பி வராங்க. அப்படி அந்த உங்களோட கடையில அந்த ஃபேன்சி சாரீஸ்லாம் நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து வச்சிருந்தீங்க அப்படின்னா தாராளமா இந்த தீபாவளிக்கு மட்டும் இல்ல முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளுமே வந்து உங்களுக்கு சேல் வந்து சூப்பரா இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். இப்போ இங்க என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்கு அப்படிங்கிறத ஒன்னொன்னா பாத்திரலாம் வாங்க. இங்க வந்து பாத்தீங்கன்னா Tupper silks, Fendi silks, Candy Crush, chocolate, star georgette, solo, digital soft silks, tissue, soft Poonam, full embroidery sarees, linen embroidery sarees, art silk sarees, fancy Poonam, fancy பட்டு சாரீஸ், இப்படி எல்லா வகையான சாரீஸும் இங்க கிடைக்குதுங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க சாரீ வந்து பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் சாஃப்ட் சில்க் சாரீஸ். இது வந்து பார்த்தீங்கன்னா செட் வைஸ் கலெக்ஷனாகவும் எடுத்துக்கலாம், இல்லை நீங்கள் யூனிஃபார்ம் சாரீஸாகவும் எடுத்துக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா வித் கான்ட்ராஸ்ட் பிளவுஸோட வந்துருது. ஃபோர் ஃபிஃப்டிலேருந்தே ஸ்டார்ட் ஆகுதுங்க. இப்போ நம்ம பார்த்துருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா soft Poonam sarees with full ஸ்டோனுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா பார்டர்லாம் வந்து அருமையாக ஸ்டோன் ஒர்க் வந்து பண்ணியிருக்காங்க, ஃபுல் ஸ்டோன் ஒர்க் பண்ணியிருக்காங்க. இது வந்து த்ரீ ஃபிஃப்டிலேருந்தே ஸ்டார்ட் ஆகுது. இது வந்து செட் வைஸ் ஆறு கலராக தாராளமாக எடுத்துக்கலாம். இப்போ நம்ம பார்த்துருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் எம்ப்ராய்டரி ஒர்க் சாரீ. இது வந்து பார்த்தீங்கன்னா செட்டுக்கு ஆறு கலர் இருக்குங்க, சேம் டிசைன்ல இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபிஃப்டிலேருந்தே ஸ்டார்ட் ஆகுது. வித் செப்பரேட் ப்ளவுஸும் வந்துருதுங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஆர்ட் சில்க் சாரீ. இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டோன் ஒர்க், அதுக்கப்புறம் பார்டர்லேயே வந்து ஸ்டோன் ஒர்க் வந்து அழகா பண்ணியிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா செட்டுக்கு எட்டு கலர் வருதுங்க. ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா செவன் ஹண்ட்ரட்லேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பேஸ் சில்க் சாரீ. இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து ஸ்டோன் ஒர்க் வந்து சூ பண்ணி சூப்பராக இருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா செட்டுக்கு ஆறு கலர் இருக்கு. இது நீங்கள் யூனிஃபார்ம் சாரீஸாகவும் எடுத்துக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா பர் பீஸ் வந்து முந்நூற்றம்பது ரூபாலேருந்தே ஸ்டார்ட் ஆகுதுங்க. இப்போ நம்ம பார்த்துருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா வைர ஊசி சாரீ அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஏன் வைர ஊசி சாரின்னு சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஜரிகைலாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வைர ஊசி மாதிரி அந்த இதில் அந்த டிசைன் வந்து வரும். அதனால வைர ஊசி சாரீஸ்ன்னு சொல்றாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா செட்டுக்கு நாலு கலர், ஆறு கலர், எட்டு கலர், அது மாதிரி நீங்கள் வந்து எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். அதே நேரத்தில் யூனிஃபார்ம் சாரீஸாகவும் எடுத்துக்கிறனாலும் எடுத்துக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் ஃபிஃப்டிலேருந்தே ஸ்டார்ட் ஆகுதுங்க. இப்போ நம்ம பார்த்துருக்க சாரீ வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் எம்ப்ராய்டரி சாஃப்ட் பூனம்ங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா செட்டுக்கு ஆறு கலர் வந்துருது. இது வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஃபிஃப்டிலேருந்தே ஸ்டார்ட் ஆகுதுங்க. இப்போ நான் பார்த்துருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பனாரஸ் ஜரி சாரி. இது வந்து பார்த்தீங்கன்னா செட்டுக்கு எட்டு கலர் வருது. கிட்டத்தட்ட ஃபோர் டுவெண்ட்டி ஃபைவ்லேருந்தே ஸ்டார்ட் ஆகுதுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா சாஃப்ட் பூனம் சாரீஸ் சொல்லுவாங்க. ரொம்ப சாஃப்டான பூனம் சாரீஸ் கிட்டத்தட்ட த்ரீ ஃபிஃப்டிலேருந்தே ஸ்டார்ட் ஆகுது. செட்டுக்கு எட்டு கலர்ல நீங்கள் வாங்கிக்கலாம். பூனம் சாரீஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா பார்டர் பூனம் சாரீஸ்னு வந்து நம்ம கிட்ட கலெக்ஷன்ஸ் இருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா செட்டுக்கு எட்டு கலர் இருக்கு. ரேட் வந்து பார்த்தீங்கன்னா டூ எயிட்டிலேருந்தே ஸ்டார்ட் ஆகுதுங்க. நம்ம பார்த்துருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா டிசைன் பிளவுஸ் சாரீஸ்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா செட்டுக்கு ஆறு எட்டு இப்படி எப்படி வேணாலும் செட்டு வாங்கிக்கலாம். கிட்டத்தட்ட த்ரீ ஃபிஃப்டிலேருந்தே ஸ்டார்ட் ஆகுது. இதில் வந்து சில்வர், கோல்டு இந்த மாதிரி என்ன டிசைன் வேணாலும் நம்ம கிட்ட எடுத்துக்கலாம்.
இப்போ நம்ம வந்து பார்த்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா கேட்டலாக் சாரீஸ்ன்னு சொல்லுவாங்க. இதுல வந்து பார்த்தீங்கன்னா காட்டன், சிந்தட்டிக், டஷர் காட்டன் இப்படி நிறைய விதமான ஃபேப்ரிக்ஸ்ல வந்து இருக்கு. இது வந்து செட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆறு டு எட்டு இப்படி ரெண்டுல எது வேணாலும் வாங்கிக்கலாம். த்ரீ செவன்ட்டி ஃபைவ்ல இருந்தே ஸ்டார்ட் ஆகுதுங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க வந்து பார்த்தீங்கன்னா சாஃப்ட் பூனம் வித் பார்டர், அதாவது பார்டர் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டோன் ஒர்க், இது மாதிரி நிறைய டிசைன்ஸ்ல வந்து நம்ம கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா செட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எட்டு கலர் வந்து வந்துருது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் டுவெண்ட்டி ஃபைவ்ல இருந்தே ஸ்டார்ட் ஆகுதுங்க. இப்போ நம்ம வந்து பார்த்துருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஆர்ட்சல் சாரீஸ் வெட்டிங் கலெக்ஷன் சொல்லுவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா செட்டுக்கு எட்டு கலர் வருது. ஸ்டார்டிங் செவன் ஹண்ட்ரட்ல இருந்தே ஸ்டார்ட் ஆகுதுங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் ஒர்க் சாரீஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து சாரீ ஃபுல்லாவே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் நைன் ஹண்ட்ரட்ல இருந்து டூ தௌசண்ட் வரைக்குமே ரேஞ்ச் வச்சிருக்காங்க. நம்ம கிருஷ்ணா சாரீஸ்ல யூனிஃபார்முக்குனே ஒரு தனி ஃப்ளோரே அமைச்சிருக்கிறாங்க. இங்க வந்து பாத்தீங்கன்னா யூனிஃபார்ம் கலெக்ஷன்ஸ் அவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்கு. நீங்க நேர்ல வந்தாலும் சரி, ஆன்லைன்லயும் சரி, நீங்க பார்த்து ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். இங்க வந்து பாத்தீங்கன்னா இங்க ஒரு ஸ்பெஷாலிட்டி என்னன்னு பாத்தீங்கன்னா இங்க சிங்கிள் பீஸ்ல இருந்து நூத்தம்பது பீஸ்னு பல்கா வாங்குறதுனாலும் இங்க வாங்கிக்கலாம். இங்க அவ்வளோ வெரைட்டிஸ் வந்து அவைலபிளா இருக்கு. கிட்டத்தட்ட இருநூத்தி ஐம்பது ரூபாயில இருந்தே ரேட் ஸ்டார்ட் ஆகுதுங்க. இங்க இந்த யூனிஃபார்ம் செக்ஷன்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா பட்டு சாரீஸ், நீகா அம்பானி, அதே நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா தீபிகா சாரீஸ் இப்படின்னு எல்லா வெரைட்டிஸ்லயுமே இருக்கு. நீங்க ப்ரீமியமா இப்போ ஒரு ஸ்கூல் யூனிஃபார்ம் பண்றீங்கனாலும் சரி, இல்ல பல்கா வந்து செட்டா வந்து நிறைய பேர் சேர்ந்து சாரீஸ் எடுக்கிறதுனாலும் சரி, ஒரு பெரிய கம்பெனி வச்சிருப்பீங்க, அந்த கம்பெனி வந்து பாத்தீங்கன்னா எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி சாரீஸ் பண்ணணும்னு நினைப்பீங்க. அந்த மாதிரி இருந்துச்சுனாலும் சரி, இங்க எல்லா விதமான கலெக்ஷன்ஸும் வச்சிருக்காங்க. இங்க வந்து பாத்தீங்கன்னா ஸ்டார்டிங் பிரைஸ் இரநூத்தம்பதுலேயே இருக்கனால நீங்க ரேஞ்ச் வைஸா உங்களோட பட்ஜெட் வைஸா நீங்க வந்து தாராளமா வந்து எடுத்துக்கலாம். இங்க ஒரு ஸ்பெஷாலிட்டி மறுபடியும் நான் சொல்றேன், நூத்தி ஐம்பது சாரீஸ் அப்படின்னாலும் இங்க ரெடியா இருக்கு, நீங்க அவைலபிளா இருக்கு, நீங்க தாராளமா வாங்கிட்டு போகலாம். இப்போ நீங்க வந்து ஒரு ஃபங்க்ஷன், ஒரு திருவிழா அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா எல்லாருமே வந்து சொந்த பந்தம் எல்லாமே செட்டா வந்து சாரீஸ் எடுப்பாங்க. அந்த மாதிரி சாரீஸும் நீங்க இங்க வந்து தாராளமா எடுத்துக்கலாம். பட்டு சாரீஸ் மாதிரி இருக்கிறதையும் நமக்கு வந்து அவைலபிளா இருக்கு. கோவில் திருவிழாவுக்கு எல்லாமே சேர்ந்து எடுப்பாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரியான புடவைகள் தான் இது. வந்து ஸ்டார்டிங் பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா நூத்தி எழுபத்தஞ்சுல இருந்தே இருக்குன்னு சொல்றாங்க. இங்க பாருங்க, எக்கச்சக்க கலெக்ஷன்ஸ் இருக்கு, எக்கச்சக்க மாடல்ஸ் இருக்கு. இப்ப நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா கோவிலுக்கு வந்து மாலை போட்டு போவாங்க பாத்தீங்களா, ஓம் சக்தி கோயில் இந்த மாதிரி மாலை போட்டு போறவங்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா செட்டா புடவை எடுப்பாங்க. அவங்களாம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே அதிகமான ரேஞ்சில் தெரியாம நிறைய இடத்துல எடுத்துடுறாங்க. ஆனால் நம்மளோட கிருஷ்ணா சாரீஸ்ல நூத்தி எழுபத்தஞ்சு ரூபாயில இருந்தே நீங்க எடுத்துக்கலாம். இது வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட இருநூறு புடவை உங்களுக்கு தேவைப்படுது, நீங்க ஒரு பல்கா தேவைப்படுது அப்படின்னாலும் தாராளமா இங்க வந்து நீங்க எடுத்துக்கலாம். அதே மாதிரி கிருஷ்ணா சாரீஸ் வந்து பாத்தீங்கன்னா இன்ஸ்கர்ட்டும் வந்து பாத்தீங்கன்னா சூப்பரா பண்ணிட்டு இருக்காங்க. இந்த இன்ஸ்கர்ட் வந்து பாத்தீங்கன்னா ரேஞ்ச்லாம் வந்து பாத்தீங்கன்னா வெறும் நூத்தி இருபது ரூபால இருந்து நூத்தி அறுபது ரூபா வரைக்கும் ஸ்டார்ட் ஆகுது. இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு கட்டுக்கு வந்து முப்பது பீஸ் இருக்கும். முப்பது வந்து பாத்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர்ஸ்ல வந்து கிடைக்குது. கிட்டத்தட்ட six part, seven part, eight part இது எல்லாமே வந்து கிடைக்குது. நிறைய இடத்துல வந்து பாத்தீங்கன்னா சாயம் போற பிரச்சனை வந்து நிறைய இருக்கும், அதே நேரத்துல சுருங்குற பிரச்சனை இருக்கும். ஆனா நம்ம கிருஷ்ணா சாரீஸ்ல வந்து பண்ற ஐட்டம்லாம் எதுவுமே வந்து பாத்தீங்கன்னா ஃபுல் குவாலிட்டி அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா இவ்வளவு வருஷமா பண்ணிட்டு இருக்காங்க, அதனால செம்ம குவாலிட்டியில பண்ணிட்டு இருக்காங்க. இது எல்லாமே சூப்பரா இருக்கு. இப்போ நம்ம பார்த்துட்டு வந்து பாத்தீங்கன்னா கலம்காரி. கலம்காரி வந்து பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட தொண்ணூத்தஞ்சு ரூபா ரேஞ்சில இருந்தே இருக்கு. பாக்குறவே வந்து ரொம்ப சூப்பரான டிசைன்ஸ்ல இருக்கு.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து நம்ம கிட்ட லைனிங் துணி. லைனிங் துணி வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு ரூபாலேருந்தே ஸ்டார்ட் ஆகுது. எயிட்டி கட்டும் இருக்கு, ஒன் மீட்டரும் இருக்கு. இப்போ நம்ம பார்த்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் வாயில் பிளவுஸ் பிட்டு. இந்த ஃபுல் வாயில் பிளவுஸ் பிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அறுபது ரூபாலேருந்தே ஸ்டார்ட் ஆகுது. நீங்க பார்த்தீங்கன்னாலே தெரியும் எவ்வளவு கலர்ஸ் இருக்கு பாருங்க. எல்லா கலர்ஸுமே நமக்கு வந்து வந்து அவைலபிளா இருக்கு. இங்க முக்கியமான விஷயமே வந்து பார்த்தீங்கன்னா சாயம் போகாது. ஓகே மக்களே, நம்ம கிருஷ்ணா சாரீஸ்ல வந்து எல்லா ஐட்டம்ஸும் நம்ம பார்த்துட்டோம். சாரீஸ்ல இருந்து, பிளவுஸ் பீட்ல இருந்து, அதே மாதிரி இன்ஸ்கர்ட்ல இருந்து, யூனிஃபார்ம் சாரீஸ்ல இருந்து எல்லா விதமான கலெக்ஷன்ஸும் வந்து உங்களுக்கு பார்த்துருப்போம். அதோட ரேட்டும் பார்த்துருப்போம். காட்டன் சாரீஸ்ல எவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குது, அதே நேரத்தில் ஃபேன்சி சாரீஸ்ல எவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குது, இப்படி எல்லா கலெக்ஷன்ஸுமே நம்ம பார்த்துருக்கோம். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புறேன். இந்த சாரீஸ்ல உங்களுக்கு எது பிடிச்சிருந்தாலும் கீழே வந்து கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணி நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். அதே நேரத்தில் நீங்கள் நேராக வரதுனாலும் தாராளம் வரலாம். நீங்கள் எந்த ஒரு டவுட்னாலும் கீழே அவங்களோட கான்டாக்ட் நம்பர் ஃபுல்லாக ஃபுல் டீட்டெயில் கொடுத்துருக்கோம். அந்த கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு சேவை செய்ய கிருஷ்ணா சாரீஸ் காத்து கொண்டிருக்கிறார்கள். அதனால இந்த தீபாவளியை கிருஷ்ணா சாரீஸோட சேர்ந்து கொண்டாடுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம். டாடா.